நமது பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களுடைய மரணம் என்பது நடந்து முடிந்து 15 வருடங்களுக்கு பிறகும் இந்திய அரசியலில், குறிப்பாக தமிழக அரசியலில் பரபரப்பான ஒரு சூழ்நிலையை, பரபரப்பான ஒரு விவாதத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கும் ஒரு விஷயமாக இருக்கிறது. இது தொடர்பாக ஜெயின் கமிஷன் முன்னால் ஆஜராகி ஒரு அபிடவிட், சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தை தாக்கல் செய்து அதில் சில குறிப்பிட்ட நபர்களை குற்றவாளிகள் என்று அடையாளம் காட்டி பரபரப்பான ஒரு விவாதத்தை தொடங்கி வைத்தவர் திருச்சி வேலுச்சாமி. Kumudam.com நேயர்களுக்காக அவரை இப்போ சந்திச்சு பேசுறோம். வணக்கம் வேலுசாமி சார். Kumudam.com வாசகர்களுக்காக நீங்க ஜெயின் கமிஷன்ல ஆஜராகி சொன்ன வாக்குமூலம் என்ன, அதுல நீங்க சொன்ன விஷயங்கள் என்ன, இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில அது எப்படியெல்லாம் மாறி மாறி பேசப்பட்டு விவாதத்திற்குரிய பொருளாயிட்டு இருக்கிறத பத்தி சொல்லுங்க.
1991ஆம் ஆண்டு மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் மே மாதம் 21ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே படுகொலை செய்யப்பட்டார். இயல்பாக அன்றைக்கு அடுத்த நாள் அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த டாக்டர் சுப்பிரமணிய சாமியினுடைய பொதுக்கூட்ட அரசியல் சுற்றுப்பயண நிகழ்ச்சி தமிழகத்தில் இருந்தது. அந்த காலங்களில் அவருக்கு தமிழில் பேச வராது என்பதற்காக அவர் பேசுகின்ற எல்லா கூட்டங்களிலும் நான் தான் தமிழிலே மொழிபெயர்ப்பேன். அடுத்த நாள் அந்த கூட்டம் இருக்கிறதே, அவர் எப்படி வருகிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இரவு நேரத்தில் ஒரு 10:15 மணிக்கு அவருக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறேன். அப்பொழுது அவரே என்னுடைய குரலை கேட்டவுடனேயே ராஜீவ்காந்தி செத்துட்டார், அதான சொல்ல வர்றேன் என்று சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் பேசியது மிகச் சரியாக 10:20 அந்த நேரம். அப்ப நான் அதிர்ந்து போய், அப்படி என்றால் நாளை கூட்டத்திற்காக வல்லவா நான் கேட்டேன் என்று சொன்னேன். கூட்டம் எங்கே வைக்கிறது? அதான் ராஜீவ்காந்தி செத்தாரு, அதுக்காக தான் அந்த வேலையை பார்க்க போறேன் என்று சொன்னார். நான் அதிர்ச்சியில் அதை வைத்துவிட்டு உள்ளூரிலே இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கிற நுண்ணறிவு பிரிவை சேர்ந்தவர்களிடம் கேட்டேன். அவர்களுக்கு தெரியவில்லை. பத்திரிகையுடைய அலுவலகத்திலே கேட்கிற போது அவர்களுக்கு தெரியவில்லை. சென்னையிலே இருக்கிற ஜனதா கட்சியுடைய தலைமை அலுவலகத்துக்கு அவர்களுக்கு கேட்டேன், அவர்களுக்கும் தெரியவில்லை. ஆனால் டெல்லியிலே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி இரவு 10:20 மணிக்கு என்னிடத்திலே அதை சொல்லுகிறார். அது அவர் செய்திகளை தெரிந்து வைத்து சொல்லுகிறார் என்று நான் நினைத்தேன். அடுத்த நாள் காலையில் நான் பத்திரிகையை படிக்கிற போது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை படித்தேன். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அந்த செய்தியை போட்ட பத்திரிகைகள் அந்த செய்தியை விலாவாரியாக பக்கம் பக்கமாக போட்டு கடைசியாக ஒரு வரி செய்தியாக, ராஜீவ்காந்தியை மனித வெடிகுண்டின் மூலம் கொலை செய்தவர்கள் விடுதலை புலிகள் என்று மத்திய அமைச்சர் சுப்பிரமணிய சாமி சொன்னார் என்கின்ற வால் செய்தி அத்துணை பத்திரிகைகளிலும் அத்தனை மொழிகளிலும் வந்திருக்கிறது. அதை உள்ளே படிக்கிற போது அந்த இடம் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் விசாரணையை தொடங்கவில்லை. அந்த கொலை வழக்கினுடைய ஆரம்ப கட்ட விசாரணை அதுவரை துவங்கவில்லை, அடுத்த நாள் தான் துவங்குகிறது. ஆனால் விசாரணை துவங்குவதற்கு முன்பாகவே அவர்கள் விடுதலை புலிகள் தான் கொன்றார்கள் என்று இவர் செய்தியை தந்துவிட்டார். இது ஒன்று. அடுத்த நாள் அன்று மாலை பத்திரிகையில் தான் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஜெயந்தி நடராஜனுடைய ஒரு பேட்டி வந்தது. அவர்தான் முதன் முதலாக அந்த உடலை அடையாளம் காட்டியவர். அவர் சொன்னார், ஒரு குண்டு வெடித்தது, வெடித்தவுடன் எல்லோரும் சிதறி ஓடினார்கள், யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அங்கே இங்கேயும் ஓடிக்கொண்டிருந்து விட்டு ஒரு கட்டத்திலே பார்த்தேன், தலைவர் ராஜீவ் போட்டிருந்த காலிலே போட்டிருந்த அந்த ஷூவை போல தனியாக கிடந்த ஒரு காலில் ஒரு ஷூ இருந்ததை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்து அதாக இருக்குமோ என்கின்ற சந்தேகம் எனக்கு வந்தது. அழுது கொண்டே இருந்தவன் தொலைவில் இருந்த மூப்பனாரை சத்தம் போட்டு அழைத்தேன். அவரிடத்திலே மெதுவாக அதை காட்டினேன். இருவரும் சென்று அந்த தனியாக கடந்த அந்த தொடைக்கு கீழே இருந்த காலை மட்டும் பார்த்தோம். அதிலே இருந்த அந்த ஷூவை பார்த்துவிட்டு நானும் கவனித்தேன், இதை போல ஷூ தான் தலைவர் போட்டிருந்தார் என்று மூப்பனார் சொன்னார். அதற்கு பின்னாலே பரபரப்பாக அங்கிருந்த சிதறி கிடந்த உடல்களை பார்த்தோம். பார்த்ததற்கு பின்னால் ஒரு உடலை பார்க்கிற போது அந்த உடலில் இருந்த ஒரு காலில் இருந்த ஷூவும் இதுவும் ஒன்றுதான். முகமெல்லாம் சிதைக்கப்பட்டிருந்தது, வயிற்று பகுதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது, தலையினுடைய உச்சியையும் கழுத்து பகுதியும் பின்பகுதியை வைத்துத்தான் அவர் தலைவர் ராஜீவ்காந்தி தான் என்று நாங்கள் முடிவு செய்தவுடன் ஐயோ என்று நான் அலறினேன் என்று சொல்ல போது அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், குண்டு வெடித்ததிலிருந்து நாங்கள் அடையாளம் காண்பதற்கு எங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தை தாண்டிவிட்டது என்று சொல்லியிருந்தார். எனக்கு மின்னல் வெட்டை போல ஒரு அதிர்ச்சி. அந்த இடத்தில் முதன் முதலாக அந்த உடலை அடையாளம் கண்டு இவர்தான் ராஜீவ்காந்தி, அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்ன ஜெயந்தி நடராஜன், குண்டு வெடித்தது 10:10 மணிக்கு, அதற்கு பின்னால் அரை மணி நேரம் கழித்து தான் நான் தான் அடையாளம் கண்டுபிடித்தேன் என்று சொல்லுகிறார். ஆனால் டெல்லியில் இருந்த சுப்பிரமணிய சாமி 10:20க்கே என்னிடத்திலே ராஜீவ்காந்தி செத்து விட்டார் என்று சொன்னது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தது. அதற்கு பின்னால் ஒவ்வொரு செய்தியாக நான் மனக்கண் முன்னால் நடந்ததை யோசித்து பார்க்கிறேன். மே மாதம் 19, 20 2 நாட்களும் தமிழகத்திலே இருந்தார் சுப்பிரமணிய சாமி. சென்னையில அவர் வருகிற போதே என்னை சென்னைக்கு வர சொல்லியிருந்தார். நான் தேர்தலுக்கு நெருக்கமான நேரம் என்கிற காரணத்தால் ஒரு வாரம் தானே இருக்கிறது என்பதற்காக ஏதாவது தகவல் சொல்ல போகிறார் என்று ஒரு காரில் இங்கிருந்து விமான நிலையத்துக்கு போகிறேன். அங்கே அவரை சந்தித்து பேசுகிறேன். சரி, நான் திரும்பி போகட்டுமா என்று கேட்கிறேன். திரும்பி போவதற்காக உன்னை வரவழைச் சொன்னேன், இப்படி தொடர் கூட்டங்கள் இருக்கிறது, நீ கூட வர வேண்டும் என்று சொன்னார். அங்கிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் போனோம். காஞ்சிபுரத்திலே மதிய உணவை அருந்திவிட்டதற்கு பின்னால் அங்கிருந்து தங்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கினோம். அந்த நேரத்திலே ஒரு செய்தி இருந்தது.